சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவன் அருளால் வணக்கம். உண்மைதான், சிவன் அருள் கூடும் என்றால் இனி வரும் வாரங்களில் திங்கட்கிழமை தோறும் பாடல் பெற்ற தேவார தலங்கள் 276 சிறப்புகளை எடுத்துரைக்க இருக்கிறோம். முன்னதாக தேவாரம் என்றால் என்ன, அதை பாடிய அருளாளர்கள் யார் யார் எல்லாம், எந்த காலத்தில் பாடப்பெற்றது, தேவாரம் ஓதும் வழக்கம் மறைந்தது எப்படி, தேவார ஏடுகளை கண்டெடுத்து உலகிற்கு அருளிய அந்த ஒப்பற்ற தவப்புதல்வன் யார், அதை முறைப்படுத்தி 7 முறைகளாக வகுத்து தந்தவர் யார், இறைவனே மகிழும் வகையில் அதை பன்முறையில் பாட வகுத்து தந்தவர் யார் என்னும் விவரங்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். தேவார மூவர் என்று பெருமையாக அழைக்கப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் என்னும் அப்பர், நம்பி ஆரூரர் என்று அழைக்கப்படும் சுந்தரர் ஆகிய மூவரும் சிவ திருத்தலங்களில் உறையும் தேவாரம் நம் சிவனுக்கு ஆரமாக தமிழ் மாலைகளை சூட்டியதுதான் தேவாரம். ஆரம்ப நாட்களில் சம்பந்தருடைய தேவாரத்தை திருக்கடைக்காப்பு என்றும், நம்பி ஆரூரர் என்னும் சுந்தரர் அருளியதை திருப்பாட்டு என்றும் அழைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மூவரும் பாடிய சைவ திருமுறைகளை தேவாரம் என்றே அழைக்கிறோம். தேவாரம் பாடிய சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். சுந்தர பெருமான் கிபி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். தேவாரம் மறைந்தது எப்படி என்று பார்க்கலாம். தேவாரம் பாடப்பட்ட ஓலைச்சுவடிகள் ஒரு பதிவு சிதம்பரம் கோவிலிலும், இன்னொரு பதிவு பல பல ஆச்சாரியர்கள் குடும்பங்களிலும் சிதறி இருந்ததால் முறைப்படி தேவாரம் ஓதும் பழக்கம் சிறிது சிறிதாக மங்க தொடங்கின. கிடைத்த தேவார பதிகங்களை சில ஓதுவார்கள் ஓதும் பழக்கம் மட்டுமே இருந்தது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராஜராஜ சோழன் என்னும் மன்னன் தேவார பாடல்களை அவர்கள் பாடும் வாய்ப்பினை கேட்டு பக்தியால் உருகி போனான். ஒரு சில பாடல்களை இப்படி பக்தி செறிவுடன் இருந்தால் முழு தேவார பாடல்களையும் கேட்கும் வாய்ப்பு கிடைத்தால் அது இறைவன் அருளல்லவா என இறைவனை வேண்டினான். அந்த காலகட்டத்தில் திருநாரையூர் என்ற ஊரில் நம்பியாண்டார் நம்பி என்ற ஒரு சிறுவன் செயல் மக்களை அதிசயப்படுத்தியிருந்தது. திருநாரையூர் பிள்ளையாருக்கு தினமும் நைவேத்தியம் செய்து கொண்டிருந்த தன் தந்தை ஒரு நாள் வேறு இடம் செல்ல தன் மகனை நைவேத்தியமும் செய்ய சொல்லி சென்றார். அச்சிறுவன் கொடுத்த பாலை விநாயக பெருமான் அருந்தாததால் எங்கே அப்பா தன்னை திட்டுவாரோ என கணபதி பெருமானிடம் அழுது புலம்பினான் அச்சிறுவன். சிறுவனின் அன்பையும் பக்தியையும் கண்ணுற்ற விநாயக பெருமான் அப்பால் அமுதத்தை அருந்தினார். இச்செய்தி காட்டுத்தீ போல் மன்னனின் அரண்மனைக்கும் எத்த தேவார ஓலைச்சுவடிகளை தேடி கண்டுபிடிக்கும் திறமை அச்சிறுவனுக்குத்தான் இருக்கிறது என அறிந்த மன்னன் ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பியை அழைத்து அத்திருப்பணியை அவரே செய்ய வேண்டும் என ஒப்படைத்தான். நம்பியாண்டார் நம்பிக்கோ குழப்பம். மீண்டும் கணபதியிடம் சென்று முறையிட சிதம்பர கோவிலின் மேற்கு பகுதியில் ஒரு அறையில் தேவார ஓலைச்சுவடிகள் உள்ளன என அசிரீரியாக தெரிவித்தார் விநாயக பெருமான். உடனே சிதம்பரம் சென்ற மன்னனுக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. மூவராலும் பாடப்பட்ட தேவார பதிகங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அரைக்கதவை திறக்க மூவரும் வரவேண்டும் என தில்லைவாழ் அந்தணர்கள் சொல்லிவிட்டனர். பெரும் போர்ப்படைகள் இருந்தாலும் ராஜராஜ சோழ மன்னன் பக்தியை பக்தியால் வெல்ல வேண்டும் என்ற முடிவுடன் தேவார மூவர் திருமேனி உருவச் சிலைகளை கொணர்த்து கதவை திறக்க வைத்தான். கதவை திறந்து பார்த்த மன்னனுக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. பெரும்பாலான ஓலைச்சுவடிகள் செல்லரித்து போயிருந்தன. இது என்ன சோதனை என தில்லை பெருமானை வேண்ட காலத்திற்கு ஏற்ற ஓலைச்சுவடிகளை இங்கு தந்துள்ளோம் என அசரீரியாக இறைவன் அருளினான். அடுத்த பொறுப்பாக திருமுறைகளை வகுக்கும் முறைகளை நம்பியாண்டார் நம்பி தொடங்கினார். சம்பந்த பெருமான் பாடிய தேவார பதிகங்களை முதல் மூன்று திருமுறைகளாகவும், அதாவது 1, 2, 3 எனவும், அடுத்து திருநாவுக்கரசர் என்ற அப்பர் பாடிய திருமுறை பதிகங்களை 4, 5, 6 திருமுறைகளாகவும், நம்பி ஆரூரர் என்று சுந்தரர் பாடிய பதிகங்களை 7ஆம் திருமுறையாகவும் தொகுத்தளித்தார் நம்பியாண்டார். தேவாரத்தின் முழு பயனையும் பண் இசையில் பாடினால் அல்லவா பலன் கிடைக்கும். அதற்கும் இறைவனே வழிவகுத்து கொடுத்தார். நீலகண்ட யாழ்ப்பாணர் அவதரித்த திரு எருக்கத்தம்புலியூர் என்ற இடத்தில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு, வள்ளியம்மாள் என்ற அந்த பெண்ணுக்கு பண் அமைக்கும் திறன் தந்தோம் என இறைக்குரல் ஒலிக்க மன்னரும் நம்பியாண்டாரும் அங்கே சென்று தேவார பாடல்களை பண் அமைத்து பாட வழிவகுத்து கொடுக்கும்படி அம்மையாரை வேண்டினர். இப்பொழுதும் எருக்கத்தம்புலியூரில் அந்த வள்ளியம்மாள் என்ற அம்மையாருக்கு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி நாம் தேவார பாடல் பெற்ற தலங்களை பார்ப்பதற்கு முன் பொக்கிஷங்களை நமக்கு அருளிய தேவார மூவருக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு இந்த முயற்சியை தொடங்குவோம். தேவார மூவர்களாலும் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களைத்தான் நாம் பாடல் பெற்ற தலங்கள் என்று அழைக்கிறோம். பாடல் பெற்ற தலங்கள் 274ம் பிற்சேர்க்கையாக 2 தலங்களும் சேர்ந்து பாடல் பெற்ற தலங்கள் 276 ஆகும். இதில் சிறப்பு என்னவென்றால், சில சில தலங்களுக்கு போகாத மூவர்களையும் இறைவனே இங்கே வர மறந்தனையோ என்று அழைத்திருக்கிறார். பல தலங்களிலும் மூவர்களாலும் செயற்கரிய தெய்வீக செயல்கள் செய்யப்பட்ட தலங்களாகும். சில பதிகங்களை ஒரு தலத்திலிருந்து மற்றொரு தலத்து இறைவனை பாடுவதாகவும் அமைந்திருக்கிறது.
சில தலங்களின் பெயர்கள் பாடல் பெற்ற போது ஒரு பெயராகவும் தற்போது வேறு பெயராகவும் உள்ளது. பாடல் பெற்ற தலங்களை இப்படி முறைப்படுத்தி இருக்கிறார்கள். சோழ நாட்டு காவிரியின் வடகரை தலங்கள் 63, சோழ நாட்டு காவிரியின் தென்கரை தலங்கள் 127, பாண்டிய நாட்டு தலங்கள் 14, மலைநாடு 1, திரு அஞ்சைக்களம் என்று அழைக்கப்படும் மலை கேரளாவில் இருக்கும் திரு அஞ்சைக்களம். கொங்கு நாட்டு தலங்கள் 7, நடுநாட்டு தலங்கள் 22, தொண்டை நாட்டு தலங்கள் 32, துளு நாட்டு தலம் 1, அதாவது அது கோகர்ணம். வடநாட்டு தலங்கள் 6, ஈழ நாட்டு தலங்கள் 2, திருகோணமலையும் திருக்கேதீஸ்வரமும், பிற்சேர்க்கை 2. வரும் வாரம் முதல் தொடர்ச்சியாக இத்தலங்களை பற்றிய விவரங்களை பார்க்க இருக்கிறோம். அன்பர்கள் இதனை தொடர்ந்து கேட்டு ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அன்பர்களும் அந்த நேரத்தில் இத்தலைவரை இறைவனை மனதில் வேண்டி அவன் அருளை பெறவும். திருச்சிற்றம்பலம்.